இந்த ஏஐ டெக்னாலஜி. இந்த ஏஐ டெக்னாலஜியை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லும் பொழுது நிறைய பேர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அல்லது இல்லைங்க இப்படி ஒரு கண்டுபிடிப்பு வரும்போது இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் இயல்பு தான் அதுன்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைகள் அதை ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக படிக்கிற காலம்லாம் இருக்குது. சில கண்டுபிடிப்புகள் நன்மைக்கு ஏதுவாகவும் இருக்கும், சில கண்டுபிடிப்புகள் நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும், சில கண்டுபிடிப்புகளில் தீமை மட்டுமே இருக்கும். அப்படி நம்ம நிறைய விஷயங்களை நம்ம சொல்ல முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த ஏஐ டெக்னாலஜிக்குள்ளே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு காரியம் இந்த வாரம் வெளிப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், சமீபத்தில் ஒரு இசையமைப்பாளர், உலக பிரகாரமாக இசையமைப்பாளர் மரித்து போன அல்லது இறந்து போன ஒரு பாடகருடைய பாடலை பாட வைத்திருக்கிறார். அதாவது அவரை புதிதாக அவர் குரலை எடுத்து புது பாடல், பழைய பாடலை இல்லை, புது பாடல் அவர் குரலில் பாடியிருக்கார். அவரே தான் அந்த ஏஐ டெக்னாலஜியில் அவருடைய குரலை எடுத்துட்டு இந்த வேர்ட்ஸை போட்டு அவர் குரல் மூலமாக முழுக்க முழுக்க மனுஷனே இல்லாமல் பாட வச்சிருக்கிறாங்க. இப்போது மரித்து போன அந்த பாடகர் பாடுகிறார். புரியுதா உங்களுக்கு? இது இந்தியாவில் தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு நினச்சிடாதீங்க. இப்போது உலக நாடுகள் எல்லாவற்றிலும் இப்படி நடைபெற்று கொண்டே இருக்கிறது. பல பாடகர்களுடைய பாடல்கள், மரித்து போன நல்ல குரல் வளம் மிக்க பாடகர்களின் குரல்களை மட்டும் எடுத்துக்கொண்டு புது பாடல். இது எதுக்கு அர்த்தம்? மரித்தவர் மீண்டும் வந்து பாடுகிறார். இதான் ஆக்சுவலாக ஒரே லைனில் சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். செத்து போனவர் திரும்பி வந்து என்ன செய்கிறாரு? பாட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போது ஏற்கனவே மரித்து போன தலைவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க? சமீபத்தில் கூட இந்தியாவில் நம்ம ஒரு குடியரசு தினத்தின் அன்று ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம சுதந்திரத்துக்காக மரித்து போன தலைவர்கள் வந்து தேசிய கீதத்தை பாடுற மாதிரி, அதாவது அவங்களே நின்று பாடுற மாதிரி, அவங்களுடைய அந்த அங்க அசைவுகள் எல்லாமே அது அப்படியே லைவாக பாடுற மாதிரி. இப்போ கூட நீங்கள் சமீபத்தில் ஒரு பேஸ்கெட் பாலுடைய போட்டி நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா விளையாடுற ஒருத்தர், ஆனால் உங்களுடைய உருவத்தை அங்கே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விளையாடுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் தான் ஓடுவீங்க, வருவீங்க, எல்லாம் செய்வீங்க. பட் அங்கே விளையாடுறது வேற ஒருத்தர் விளையாடிக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி வேற ஒருத்தரை நிற்க வச்சு உங்களுடையதான ஒரு உருவத்தை அதில் வச்சுட்டோம்னா நீங்கள் நிற்கிற மாதிரி, நீங்கள் செய்கிற மாதிரி எல்லாத்தையும் செய்ய முடியும். இது ஏஐ டெக்னாலஜியில் வந்திருக்கக்கூடிய இப்பத்தி காரியம். சரி, இதை ஏன் நாம் இப்போ உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், மிக முக்கியமான விஷயம் கவனிங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 8-9 வசனத்தின்படி, நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது, இப்பொழுது இல்லை. அது பாதாளத்திலிருந்து ஏறி வந்து மீண்டும் ஆட்சி செய்ய போகிறது, அதாவது நாசமடைய போகிறது அப்படின்னு வசனம் சொல்லுது. இது எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது, இப்பொழுது இல்லை. அதாவது ஏற்கனவே இந்த பூமியில் ஒரு கொடூரமான சர்வாதிகாரி ஆட்சி பண்ணினான். இது எங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், தானியேல் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்திலும் நான் 7ஆம் அதிகாரத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக 8ஆம் அதிகாரத்தில் 4 கொம்புகள் ஒன்றிலிருந்து சின்னதான ஒரு கொம்பு புறப்பட்டு ஆன்டியாக்கஸ் ஓர் எபிஃபனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அலெக்சாண்டருடைய ராஜ்யபாரத்தில் 4 தளபதிகள் வந்தாங்க. லைசிமேக்கஸ், தலாமியோன் ஸ்லாட்டர், செலுக்கஸ் நிக்கோடர், கசாண்டர்னு சொல்லி. இந்த 4 தளபதிகளில் செலுக்கஸ் நிக்கோடர் பரம்பரையில் ஆன்டியாக்கஸ் ஃபோர் எபிஃபனஸ் வந்தான் இருக்கு. இவன் தான் தேவாலயத்தை தீட்டுப்படுத்தினவன், இவன் தான் ஜனங்களை அதிகமாக கொலை செய்தவன், பன்றியை பலியிட்டவன், அங்கே கொண்டு ஜியூஸ் தேவனுடைய சிலையை வைத்தவன், இப்படி போன ஆன்டி கிரைஸ்ட் என்று நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு முன்னே இருந்தவன்.
இவன் திரும்பி வந்து ஆட்சி பண்ணுவான் அப்படின்னா அதில் என்ன சொல்றாங்கன்னா, அவன் ஸ்பிரிட், அவனுடைய அந்த குணாதிசயம் எப்படி யோவான் ஸ்நானகன் எலியாவின் ஆவியோடு கூட வந்தாரோ அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இயேசுவே சொல்றார், ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் வருகிறவன் எலியா இவன் தான், அதே ஸ்பிரிட்டோட ஒருத்தன் வருவான் அப்படின்ற மாதிரி இப்போ ஆன்டியாக்கஸ் ஃபோர் எபிஃபனஸோட ஸ்பிரிட்டோட ஒருத்தன் எழும்பி வருவான். இப்போ பாருங்க, ஒரு மனுஷன் ஏஐ டெக்னாலஜியில் ஒரு ரோபோட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஏஐ டெக்னாலஜியில் ஆன்டியாக்கஸ் ஃபோர் எபிஃபனஸ் அவனுடைய உருவத்தை வைத்து செய்யும் பொழுது, அவனுக்குள் இந்த ஏஐ டெக்னாலஜியை நீங்கள் கொடுக்கும் பொழுது அவனுடைய பழைய குணாதிசயங்கள், ஒரு ஸ்பிரிட்டுன்னு கூட வச்சுக்கோங்க இல்லையா, அவனுடைய குணாதிசயத்தை உள்ளுக்குள்ளே அவங்க ப்ரோக்ராம் பண்ணி வைக்கிறான்னு வச்சுக்கோங்க, வசனத்தின்படி அந்த ஸ்பிரிட்டே வந்துடும். இப்போது முன்னாடி இருந்த ஆன்டியாக்கஸ் ஒரு எபிஃபனஸ் வந்து திருப்பி ஆட்சி பண்ணுவதற்கு ரெடி. இது அடுத்து வரக்கூடியதான மிக மோசமான ஒரு சம்பவம் பூமியில் நடக்க போகுது. அதற்கான ஆயத்தம் தான் மரித்து போன பாடகர் பாடுறாரு. மரித்து போனவர் வந்து இப்போது தலைவர்கள் பேசுகிறாங்க. இப்போ செத்து போனவங்க திருப்பி உயிர்த்து வந்து நிற்கிற மாதிரி இவங்களுக்குள்ள இப்போ என்ன இல்லை, உயிர் இல்லை, வீடியோ தான் வருது. ஆனால் வருகிற நாட்களில் இந்த ஏஐ டெக்னாலஜியில் ரோபோட்டுக்கு இப்படிப்பட்டதான காரியங்கள் செய்யும் போது மரித்து போன ஆன்டியாக்கஸ் ஃபோர் எபிஃபனஸனுடைய அந்த உருவமே மீண்டும் வந்து ஆட்சி செய்வதை போல செய்ய முடியும். அல்லது இருக்கிற ஒருத்தன் அந்த ஆட்சியை செய்யறதுக்கு அவன் உருவத்தை அப்படி மாற்றி காட்ட முடியும். ஸோ 2000 வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் சொல்லுச்சு, அது இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி 100% நிறைவேறி கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த ஏஐனுடைய கொடுமைகள், இந்த ஏஐனுடையதான மோசமான காரியங்கள் என்னென்ன நடக்க போகுதுங்கிறத உங்களுக்கு பின்னாடி சொல்கிறோம்.